அரசாங்க வேலை கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் நினைக்கிறேன் சரோஜா மேடம். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு பேருக்கு மேலே பலன் சொல்லிட்டேன். ஆனால் பதினாறு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. கேள்வி கேட்கும்போது ஒரு லைக் பண்ணிட்டு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா இது வரும். அந்த லைக் பண்ணுறதுனாலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு என்ன நஷ்டம்னே தெரியல எனக்கு. ஓகேங்களா? சரி, அரசி ஃபீமேல் தான். ஓகே. சென்னை மேரேஜ் டிலே ஆகுது சார், எப்போ மேரேஜ் ஆகும்? எட்டு நாலு தொண்ணூத்தொன்று, எட்டு நாலு தொண்ணூற்றி ஒன்று. அரசி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அரசி முப்பத்தி நாலு வயசாவது திங்கக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் திருமணம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேலை வாய்ப்பெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். வரக்கூடிய கணவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் அல்லது சவுத் வெஸ்ட் இந்த டைரக்ஷனாக அமையும். ஓகேங்களா? முப்பத்தி ஆறு வயசுல உங்களுக்கு திருமணம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு க திருமணம் அப்போ தான் வருது. இரு இப்போல்லாம் க இருபத்தி நாலு இருபத்தஞ்சுலாம் இருபத்தி நாலு ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. இருபத்தஞ்சுங்கிறது சுமாராக இருக்கும். இருபத்தி ஆறு உங்களுடைய தொழில்துறைக்கு சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் உங்களுக்கு திருமணம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. வெஸ்ட் சவுத் வெஸ்ட் இந்த டைரக்ஷனில் தான் உங்களுக்கு மனைவி அமைவாங்க, அரசி கணவர் அமைவார். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.